வணக்கம், welcome to Layas naturals கார்டனுங்க. நீங்கள் பார்க்குறது மல்பெரி செடி. மல்பெரி செடி வந்து நம்மளோடது நல்லா ஹைட்டாக வந்துருச்சு. இப்போ கண்டிப்பாக நம்ம ட்ரிம் பண்ணி விட்டு தான் ஆகணுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய புது கிளைகள் வந்து நம்மளுக்கு பழங்கள் நிறைய வரும். பாருங்கள், நான் கீழே வரைக்கும் தண்டு நல்லா பெருசாக இருக்கிற பகுதி வரைக்கும் இந்த மாதிரி வெட்டிட்டேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நிறைய புது புது கிளைகள் வந்து கீழே இருந்தே வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கீழே இருக்கிற எல்லாத்தையுமே ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன் பாருங்கள். இப்போ இந்த குச்சிகளை எல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது பாருங்கள். இப்படி குட்டி குட்டியாக நம்ம வந்து செம்பருத்தி குச்சி நடவு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா இப்படி வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு நம்ம இதில் இருக்கிற இலைகளை எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. நீங்கள் எப்படி ஒரு செம்பருத்தி நம்ம வந்து ஒரு குச்சி வாங்கி பண்ணுவோமோ அதே வேலை தாங்க இதுலேயும் பண்ணணும். அழகாக குச்சியிலிருந்து நம்மளுக்கு ஏகப்பட்ட புது மல்பெரி செடிகள் நம்மளுக்கு கிடைக்கும். நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ இலைகளை எல்லாம் எடுக்கணுங்க. அடுத்தது முடிஞ்ச வரைக்கும் சின்ன குச்சிகள் கூட நான் எடுத்திருக்கேன். சரி வருதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்காக எடுத்துட்டு அப்புறம் நம்ம தோட்டத்திலேருந்து ஒரு ஆலுவேரா ஜெல்லை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதோட எட்ஜை இந்த மாதிரி கட்டரில் லேசாக சீவிக்கோங்க. இந்த மாதிரி தோல் மட்டும் வர மாதிரி பார்த்திங்களா, அந்த மேல் தோல் மட்டும் வர மாதிரி நான் பண்ணுற மாதிரி லேசாக சீவிடுங்க. அப்போ முளைப்பு திறன் ரொம்ப அதிகமாகும். அதனால தான் நம்ம இதை பண்ணுறோம். இந்த மாதிரி எல்லா குச்சிக்கும் நான் லேசாக சீவிட்டுங்க. பாருங்கள், எட்ஜு எல்லாமே சூப்பராக சீவியாச்சுங்க. சீவிட்டு குச்சிகள் ரெடி. இப்போ நம்மளோட இயற்கையான ரூட்டிங் ஹார்மோன், அதாவது வேரை நல்லா வர வைக்கிற ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அது ஒன்றும் இல்லை, நம்மளோட தோட்டத்தில் இருக்கிற இந்த சோத்துக்கத்தாழை ஆலுவேரா தான். இதில் எல்லா எட்ஜையும் நல்லா படுற மாதிரி பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், அப்படியே நட்டுட்டேங்க. அப்படி நட்டுறாதீங்க, இலையை எடுத்துகிட்டு தான் நடணும். ஏன்னா நான் அதை இலையை எடுக்காமல் டக்குன்னு நட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் திருப்பி இலையெல்லாம் எடுத்து விட்டேன். இலையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்புறம் இந்த மாதிரி மண்கலவை ரெடி பண்ணி வைங்க. மண்கலவை கொஞ்சம் மண், நிறைய கொக்கோ பிட்டு, கொஞ்சம் மண்புழு உரம், கொஞ்சம் ஆர்கானிக் மிக்ஸ் போட்டு நான் மண்கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்ன பார்ட்ஸில். இப்போ இந்த சின்ன சின்ன பார்ட்ஸில் நம்ம டிப் பண்ண அந்த ஆலுவேராவோட அப்படியே சொருகி விட்டுடலாம். சொருகி விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு தண்ணி வந்து லேசாக கொடுத்தா போதும். பாருங்கள், இந்த இதில் நான் குச்சியில் இருக்கிற இலைகள் எல்லாம் ஆல்மோஸ்ட் எடுத்துட்டேன். கீழே 1-2 இலைகள் மட்டும் நான் விட்டுட்டேன். மீதி இருக்கிற ஆலுவேராவையும் கட் பண்ணி அதுக்குள்ளேயே எல்லாம் போட்டுட்டேங்க. கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால தண்ணி லேசாக கொடுத்தா போதும், நம்மளுக்கு சீக்கிரமே மல்பெரி குச்சிகள் வந்து புதுசாக வர ஆரம்பிச்சிரும். இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற அடீனியம். ஒரு அடீனியம் வந்து நம்ம ஒரு 6-7 இது இருந்தது. அதை நான் தனித்தனி தொட்டிகளில் மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள், எல்லா அடீனியமும் சூப்பராக இருக்குது. அடீனியமுக்கும் தண்ணி கொஞ்சமாக தான் கெடுக்கணும். மண் கலவையில் கொஞ்சம் மண், நிறைய கொக்கோபிட் இதே மாதிரி தான் வந்து ரெடி பண்ணும். நம்ம தோட்டத்தில் இருக்கிற ரெயின் லில்லி பாருங்கள், அழகாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. டார்க் பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. எப்பவும் போல் கேசவர்த்தினி பூக்கள் தோட்டம் ஃபுல்லாக பூத்து குலுங்குதுங்க. கேசவர்த்தினி நிறைய வந்திருக்கு. இன்னொரு ரெயின் லில்லிலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூக்கள் வந்திருந்தது. இது கொஞ்சம் சின்னது, அந்த பக்கம் இருக்கிறது பெருசு. அவ்வளோதாங்க. இந்த பக்கம் பார்த்தப்ப நம்மளோட சேஞ்சிங் ரோஸ் செடியில் சரியான எறும்புங்க. அவ்வளோ எறும்புகள் ஊறிட்டு போயிட்டுருக்குதுங்க. பாருங்கள், தண்டு இலைகள் எல்லாத்திலுமே எறும்பு ரொம்ப வந்துருச்சு. அதனால் என்ன பண்ணேன், கொஞ்சமாக எறும்பு மருந்து தான் தூவி விட்டுருக்கேன். சரி, இதில் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் 2 நாளைக்கு முன்னாடி நம்ம நட்ட செவ்வந்தி செடிகளில் அவ்வளோ அழகாக பூக்கள் வந்து விரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு எப்பவும் போல் இன்றைக்கி பாலினேஷனுக்கு ஒருத்தர் வந்துட்டார். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.